வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, குளித்த பிறகு முதல்ல போட்டிருந்த துணியை தொடாத சொல்வாங்கல்ல வீட்டில், இந்த பழைய துணியெல்லாம் தொடாத. அது எப்படி? முதல் நாள் ராத்திரி போட்டு தூங்கிட்டு எழுந்து அடுத்த நாளைக்கு குளிக்க போகிறோம், குளித்த உடனே அது பழைய துணி ஆயிடுது, அந்த துணியை தொடாதேம்பாங்க. இன்னைக்கு நமக்கு அதுக்கு என்ன காரணம்ங்கிறது புரியலை. பட் புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இங்கே உட்காந்துருக்கிறேன். முதல்ல என்ன சொன்னாங்க? குளித்து குடி அப்படின்னாங்க. கூழானாலும் குளித்து குடி. ஏன் குளிச்சுட்டு எல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம குளிக்கும் பொழுது, முறையாக குளிக்கும் பொழுது இந்த ஜீரண உறுப்புகள்லாம் நல்லா சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ தான் ஜீரணமே நல்லா ஆகுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வார்த்தையை நமக்கு போட்டாங்க. சரி, குளிக்கிறதுல என்னங்க முறை இருக்குது அப்படின்னா, இப்போ நமக்கு அதோட அவசியம் தெரியல. காரணம், எல்லாரும் காக்கா குழி குடிச்சிட்டு அவசரமாக ஓடணும் எங்க வேலைக்கு. எப்படி முறையாக குளிக்கணுங்கிறதும் மறந்து போச்சு. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அறவே மறந்து போச்சு. இப்போ இந்த முறையாக குளிக்கிறதுங்கிறது என்னன்னு பார்ப்போம். நீங்கள் எப்படி குளிப்பீங்க? பாத்ரூமில் போய் பக்கெட்டில் தண்ணி வச்சு ஒரு டிப்பர் எடுத்த உடனே தலையில் ஊற்றிப்பீங்களா? இல்லை ஷவரை திறந்து விட்டுருவீங்களா? ரெண்டுமே தப்பு. அதிகாலையில் குளிக்கணும். அதிகாலை நாங்கள் எழுந்துக்கிறதே இல்லைன்னு சொல்லாதீங்க. உடம்பு நல்லா இருக்கணும்னா அதிகாலையில் எழுந்து பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும். குளிருமே, குளிரட்டும், குளிர்ந்த நீர் தான் நல்லது. இன்னொரு வசனம் சொல்லுவாங்க, சனி நீராடுன்னுட்டு. சனிக்கிழமை மட்டும் குளிச்சா போதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஜனித்த நீர் அப்படின்னாக்கா ஒரு அருவி, குளம், அந்த மாதிரி எதுலேருந்து உருவான தண்ணீர், அதாவது ஓடி வருது இல்லை பெருகி வர தண்ணீரில் குளிக்கணும்னு. அது அந்த காலம். இப்போ குழால கூட தான் பெருகி வர மாட்டேங்குது. இப்போ இந்த பக்கெட்டில் வச்சதை எடுத்து நீங்கள் முதல்ல தலையில் ஊற்றிக்க கூடாது. இதுதான் அந்த முறையில் குளியில பாடம் 1. சரி, முறையாக எப்படி குளித்தாங்க அந்த காலத்துலனாக்கா, இப்போ ஒரு ஆற்றுலேயோ குளத்துலேயோ இறங்குறாங்கன்னு வச்சுப்போம். முதல்ல என்ன பண்ணுவாங்க? அந்த கால் பாதம் வரைக்கும் தண்ணியில் நனைக்கும், அப்புறமா முழங்கால் வரைக்கும், அதுக்கப்புறம் இடுப்பு வரைக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் தலையில் போட்டுப்பாங்க. அப்போ நினைப்பாங்க எப்படி தெரியுமா, நம்மெல்லாம் பார்க்குறவங்க நினைப்பாங்க, ஓ இது ரொம்ப புனித நீர் அப்படிங்கிறதுனால தலையில் தெளிச்சுக்கிறாங்க போலன்னு. அதுக்கு வேற அர்த்தம் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். இடுப்பு வரைக்கும், அதுக்கப்புறம் இங்கே வந்து மார் வரைக்கும், கடைசியில் என்ன பண்ணுவாங்க, முங்கி குளிப்பாங்க. இது எதுக்குன்னு கேட்டாக்க, நம்மளுடைய உடம்புல தூங்கி எழுந்த உடனேவே சூடு, உடம்பு பூரா சூடு உஷ்ணம் இருக்கும். இதுக்கு என்னங்க சாட்சின்னு கேட்டால், சில பேருக்கு காலையில் கண்ணே திறக்க முடியாது, கண்ணு பொங்கி அப்படியே ஒட்டிக்கும். காரணம், உடம்புல அவ்வளவு சூடு.
இந்த சூடு தணியறதுக்காக தான் பச்சை பிள்ளைக்கு கூட உள்ளங்காலில் கொஞ்சம் விளக்கெண்ணெய், உச்சியில் விளக்கெண்ணெய் வைப்பாங்க. இப்போ நீங்களே கூட வேலைக்கு போயிட்டு ரொம்ப உடம்புல சூடு இருந்துச்சுன்னு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால் உள்ளங்காலில் நல்லா விளக்கெண்ணெயை சூடு பறக்க தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னாக்கா அந்த சூடு குறையும். வேலையில் இருக்கிறவங்க எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், முகத்துக்கு க்ரீம் பூசுறீங்களோ என்னமோ, காலுக்கு விளக்கெண்ணெய் ரொம்ப அவசியம். சரி, இப்போ இந்த மாதிரி காலில் இப்போ நாங்கள் எங்கெங்க குளத்துக்கு போகிறது, எங்கே ஆற்றுல இறங்குறதுன்னு நினைக்கலாம். இல்லை, பக்கெட் தண்ணி எடுக்கிறீங்கல்ல, ஜில்லு தண்ணியை, அதை முதல்ல காலில் விட்டுக்கங்க. அப்புறம் முழங்காலுக்கு, அப்புறம் இடுப்பு, அப்புறம் நெஞ்சு பகுதி, அப்புறம் தோள் பகுதி, அப்புறமா தான் தலைப்பகுதி. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா இந்த சூடானது கண் வழியாக காது வழியாக வெளியில் போயிடும். குளித்தல்ங்கிற வார்த்தைக்கு நீங்கள் அகராதியில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஒரு வார்த்தை கொடுத்துருக்குறான், குளிர்வித்தல். இப்போ சாப்பாடுங்கிறது வேற, குளித்தல்ங்கிறதுக்கு மட்டும் எப்படி கொடுத்துருக்கான், குளிர்வித்தல். இந்த மேனியை குளிர்விக்கிறது தான் இந்த குளித்தல். அந்த குளிர்வித்தல் குளிர்வித்தல்னு சொல்லி அது குளித்தல் ஆகிவிட்டது. இப்போ குளிக்கிறதுங்கிறது ஒரு என்ன சொல்வாங்க, ஒரு ரிக்மொரால் மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ரிச்சுவல் மாதிரி, ஆமாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அப்படின்னு இல்லாமல் நல்லபடியாக அந்த குளிப்பதன் பயனை நாம் பெறணும். சின்ன பிள்ளைங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த விரல்லாம் தேய்ச்சி குளிச்சியா, கால் விரல் இடுக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டியா அப்படிம்பாங்க. இந்த கால் விரல் இடுக்கலெல்லாம் நரம்பு மண்டலங்களோட சின்ன சின்ன முடிச்சுகள் இருக்குது, அதெல்லாம் தூண்டி விடணும். எல்லாத்துக்கும் மேலே கேட்பாங்க, இந்த காதுக்கு பின்னால் தேய்ச்சி குளிச்சியாம்பாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்களெல்லாம் ஒன்றும் கேட்க முடியாது. அவங்க சினிமா பாட்டு பாடிக்கிட்டு ஏதோ குளிச்சேன்னுட்டு வருவாங்க, நம்மளும் அதெல்லாம் ஏற்றுக்கிறோம். இல்லைங்க, இந்த காதுக்கு பின்னாலேயும் நரம்பு மண்டலத்துடைய முடிச்சுகள்லாம் இருக்குது, எல்லாத்தையுமே தூண்டி விடணும். அதுக்குத்தான் இந்த குளிக்கிறது. பச்சை தண்ணியில் குளிக்கிற பொழுது உடம்பு அப்படியே புத்துணர்வு பெறும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த சோப்பு அதெல்லாம் போட்டு குளிக்க ஆரம்பித்த பிறகு, சோப்பு ஷாம்பு எல்லாம் போட ஆரம்பித்த பிறகு நம்மளுடைய குளியல் முறையே மாறிடுச்சு இல்லைங்களா? அப்படி இல்லாமல் உடம்புக்கு இந்த தோலுக்கு எது இதமானது, இயற்கையில் உள்ள பொருட்கள். பெண்களாக இருந்தால் மஞ்சப்பொடி, ஆண்களாக இருந்தால் பயத்த மாவு, கடலை மாவு தேய்ச்சிக்கலாம். அப்புறம் அங்கேருந்து வந்து இப்போல்லாம் இங்கிலீஷில் அழகாக பேசிடுவாங்க, we use the scrubber அப்படின்னுட்டு. ஒரு ஸ்க்ரப்பரும் வேண்டாங்க, நம்ம ஊரில் கிடைக்காத ஸ்க்ரப்பரா? இதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ குளிக்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல அந்த பச்சை தண்ணியை காலில் ஊற்றிக்கிறோம், முழங்காலில் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சூடு வந்து காது கண்ணு வழியாக வெளியில் வந்துடும், அந்த சூடெல்லாம் குறைஞ்சிரும். இது ஏன் உச்சந்தலையில் கொஞ்சம் தண்ணியை விட்டாங்கன்னு கேட்டாக்கா, இந்த சூடு நேராக மண்டையில் ஏறிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் மேலே தண்ணியை ஊற்றி அதை குளிர்விச்சு வச்சுருப்பாங்க. அது அவ்வளோ தூரம் போகாது, கண்ணு காதோடு அது வெளியில் போயிடும். நல்லா குளிச்சுட்டு வந்த உடனே புதுசாக அப்படியே உடம்பு என்னமோ நல்லா தெம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் துவட்டுறதுல விஷயம் இருக்குது. அட என்னங்க, துண்டை எடுத்தோமா தொடச்சோமா இதுதானே? இல்லை, அதில் ஒரு முறை இருக்குது. முதல்ல இந்த ஈரத்துண்டோட நீங்கள் குளிக்கணும். அது என்னதுங்க புதுசாக சொல்கிறீங்கன்னா, நீங்கள் திகம்பரராக குளிக்கக்கூடாது. குழந்தையிலேருந்து அப்படி ஒரு பழக்கம் பண்ணிடுங்க. திகம்பரரா அப்படின்னு கேட்டாக்கா உடலில் ஒட்டு துணி கூட இல்லாமல் குளிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு இடுப்பில் ஒரு துண்டு கட்டிக்கணும். பெண்களாக இருந்தால் அந்த பாவாடையே நெஞ்சு வரைக்கும் கட்டிட்டு குளிப்பாங்க அந்த காலத்தில். உடம்புல ஒரு துணி இல்லாமல் குளிக்கக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். இதுக்கு ஏதோ ஒரு உள்ள விஷயம் இருக்கணும், இல்லாட்டா அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி, அப்படின்னாக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். சரி, எங்களுக்கெல்லாம் இப்போ துண்டெல்லாம் கட்டிட்டு குளிக்க முடியாதுன்னாக்கா, இந்த பழனியப்பன் தெரியும் இல்லையா, இந்த மாம்பழம் கிடைக்காம கோவிச்சுக்கிட்டு போனாரு இவரோட சண்டை போட்டுக்கிட்டு, அவர் என்ன கட்டிட்டு இருக்காரு? ஏன் இப்படி தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய் அப்படின்னு கேபி சுந்தராம்பாள் பாடுவாங்களே, அந்த பழனி ஆண்டி என்ன கட்டியிருக்கிறாரு? கோவணம். இதுதாங்க நம்ம நாட்டு உடை, இதை கட்டி தான் குளிக்கணும் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதுக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு கேட்டாக்கா, இப்போ இடுப்பில் நம்ம அரை நாண் கட்டுறதை மறந்துட்டோம். இந்த அரை நாண் இருந்ததுன்னா இந்த துணியை கட்டி கொண்டு குளிப்பது நல்லது. நான் சொல்லலீங்க, முன்னோர்கள் காலத்திலிருந்து வழி வழியாக சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம்.